டெல்லி சட்டமன்ற தேர்தலை நிறுத்தி வைக்க கோரி ராஷ்டிரிய நிர்மாண் கட்சி சார்பில் தாக்கல் செய்யப்பட்ட மனுவை தள்ளுபடி செய்து உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. டெல்லிக்கு வரும் ஏழாம் தேதி சட்டமன்ற தேர்தல் நடைபெறவுள்ளது. வேட்புமனு தாக்கலுக்கு போதிய கால அவகாசம் அளிக்கப்படாமல் தேர்தல் நடைமுறைகள் விரிவாக நடைபெறுவதால் சுயேட்சைகள் மட்டுமல்லாது அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகளின் வேட்பாளர்கள் சிலரும் போட்டியிட முடியாத சூழ்நிலை ஏற்பட்டதாக ராஷ்டிரிய நிர்மாண கட்சி சார்பில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. அந்த மனுவை விசாரித்த நீதிபதி மனுதாரரின் கோரிக்கையை ஏற்க முடியாது என்று தெரிவித்து அம்மனுவை தள்ளுபடி செய்து உத்தரவிட்டார். கர்நாடக சட்டப்பேரவைக்குள் செல்போன்களை எம்எல்ஏக்கள் எடுத்து வரக்கூடாது என்ற உத்தரவு தற்போது நடைமுறைக்கு கொண்டு வரப்பட்டுள்ளது. கர்நாடக மாநில சட்டமன்ற கூட்டத்தின் போது பாஜக உறுப்பினர் ஒருவர் படங்களை பார்த்துக் கொண்டிருந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. அதே கட்சியைச் சேர்ந்த வேறொரு உறுப்பினர் பிரியங்கா காந்தியின் படங்களை பார்த்ததும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்த நிகழ்வுகளின் எதிரொலியாக சட்டப்பேரவை கூடத்துக்குள் உறுப்பினர்கள் வரும்பொழுது செல்போன்கள் கொண்டு வரக்கூடாது என்று சபாநாயகர் திம்மப்பா உத்தரவிட்டுள்ளார். உத்தரப்பிரதேச மாநிலத்தின் தலைநகரான லக்னோவில் கல்லூரி மாணவியின் உடல் துண்டு துண்டாக வெட்டப்பட்ட நிலையில் கிடந்தது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஒரு இளம் பெண்ணின் கால்கள் மட்டும் ஆமினாபாத் பகுதியில் கிடந்ததை கண்ட சிலர் இது தொடர்பாக போலீசாருக்கு தகவல் தெரிவித்தனர். சம்பவ இடத்துக்கு விரைந்து வந்த போலீசார் அப்பகுதியில் தேடுதல் வேட்டையில் இறங்கிய போது ஷஹித்பாத் அருகே சாக்கு மூட்டையில் கட்டப்பட்ட நிலையில் துண்டு துண்டாக வெட்டி சிதைக்கப்பட்ட அந்த மாணவியின் மிச்ச உடல் பாகங்கள் கிடைத்தன. கொலையான மாணவி ஆமினாபாத் பகுதியைச் சேர்ந்தவர் என்றும் ஒரு கல்லூரியில் பி ஏ படித்து வருவது முதல்கட்ட விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது. விஸ்வ இந்து பரிஷத் தலைவர் பிரவீன் தொகாடியா பெங்களூரில் நுழைய பெங்களூரு போலீஸ் ஒரு வாரம் தடை விதித்திருக்கிறது. பெங்களூரில் இந்து அமைப்புகள் சார்பில் வருகிற எட்டாம் தேதி மாநாடு நடைபெறவுள்ளது. இந்த மாநாட்டில் பஜ்ரங் தள், ஸ்ரீராம் சேனை உள்ளிட்ட பல்வேறு இந்து அமைப்புகள் கலந்து கொள்ள உள்ளன. மாநாட்டில் விஸ்வ இந்து பரிஷத்தின் தேசிய தலைவர் பிரவீன் தொகாடியா கலந்து கொள்ள இருப்பதாகவும் இதற்கான அனுமதியை அளிக்கும்படியாகவும் இந்து அமைப்பினர் சார்பில் போலீசாரிடம் அனுமதி கோரப்பட்டு இருந்தது. ஆனால் விஸ்வ இந்து பரிஷத் தலைவர் பிரவீன் தொகாடியா பெங்களூர் நகருக்குள் நுழைவதற்கு தடை விதித்து police commissioner M N Reddy உத்தரவிட்டுள்ளார். ரூபாய் இரண்டு கோடி தேர்தல் நிதி வசூல் செய்தது தொடர்பாக ஆம் ஆத்மி கட்சி மீது விசாரணை நடைபெறும் என்று மத்திய அமைச்சர் அருண் ஜேட்லி தெரிவித்துள்ளார். கடந்த ஆண்டு ஆம் ஆத்மி கட்சி நான்கு நிறுவனங்களிடம் இருந்து ரூபாய் இரண்டு கோடி தேர்தல் நிதி வசூலித்தது. ஆனால் அந்த நிறுவனங்கள் எந்த வர்த்தக நடவடிக்கையிலும் ஈடுபடவில்லை என்பதால் இது பிரச்சனையை கிளப்பியுள்ளது. இதுகுறித்து பேசிய மத்திய நிதியமைச்சர் அருண் ஜேட்லி, ஆம் ஆத்மி கட்சி வருமான கணக்கு விவரங்களை தாக்கல் செய்யும் போது சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் தங்கள் கடமையை செய்வார்கள் என்றும் அப்போது இந்த விவகாரம் தொடர்பான உண்மைகள் அவர்களது கவனத்திற்கு கொண்டு வரப்படும் என்றும் தெரிவித்தார்.
ஸ்ரீரங்கத்தில் அதிமுகவின் பணபலத்தை கட்டுப்படுத்த தேர்தல் ஆணையம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இந்த தேர்தலில் ஜனநாயகத்தை விட பணநாயகமே கோலோச்சுகிறது என்றும் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் ஈ வி கே எஸ் இளங்கோவன் குற்றம் சாட்டினார். சென்னை விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசுகையில் இளங்கோவன் ஸ்ரீரங்கம் இடைத்தேர்தல் என்பது ஆளும் கட்சி பணம் விநியோகிக்கும் இடமாகத்தான் இருக்கும் என்றும் இந்த தேர்தலில் ஜனநாயகம் கிடையாது என்றும் பணநாயகம்தான் என்று அவர் குற்றம் சாட்டினார்.
அதில் மத்திய மந்திரிகள் அருண் ஜேட்லி, ராவ் இந்திரஜித் சிங், ஜெயந்த் சின்ஹா ஆகியோரும் கலந்து கொள்கிறார்கள். இதில் பங்கேற்க பல்வேறு பொருளாதார நிபுணர்கள் மோடி அழைத்துள்ளார். அவர்களுடன் பொருளாதார நிலை பற்றி ஆலோசிப்பதுடன் பட்ஜெட் பற்றிய யோசனைகளையும் அவர் கேட்கிறார். மேலும் நிதி ஆயோக் அமைப்பின் ஆட்சி மன்ற குழு கூட்டத்தை முதல் முறையாக எட்டாம் தேதி நடத்துவதற்கு பிரதமர் மோடி ஏற்பாடு செய்துள்ளார். நான்கு நாட்கள் சுற்றுப்பயணமாக சீனா சென்ற இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் சுஷ்மா ஸ்வராஜ் நேற்று நாடு திரும்பினார். இந்திய வெளியுறவுத்துறை மந்திரி சுஷ்மா ஸ்வராஜ் நான்கு நாள் பயணமாக கடந்த முப்பத்தி ஒன்றாம் தேதி சீனாவுக்கு சென்றார். வருகிற மே மாதம் பிரதமர் நரேந்திர மோடி சீனாவுக்கு பயணம் செய்ய இருக்கிறார். இதற்கான முன்னேற்பாடுகளை செய்யும் விதமாக சுஷ்மா ஸ்வராஜ் சீனாவில் பயணம் மேற்கொண்டார். பீஜிங் நகரில் அவர் தங்கியிருந்த போது அந்நாட்டு அதிபர் ஜி ஜின்பிங்கை சந்தித்து பேசினார். இந்த நிலையில் தனது நான்கு நாள் சீன சுற்றுப்பயணத்தை முடித்துக் கொண்டு அவர் இந்திய வெளியுறவு செயலாளர் ஜெய்சங்கருடன் நேற்று டெல்லி திரும்பினார். தலித் பழங்குடியினர் மற்றும் பெண்களுக்கு முதுநிலை பட்டப்படிப்பு வரை இலவச கல்வி அளிக்க பீகார் அரசு முடிவு செய்துள்ளது. பீகார் முதல்வர் ஜித்தன் ராம் மஞ்சி தலைமையில் நடைபெற்ற அமைச்சரவை கூட்டத்தில் இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. அதன்படி அரசு கல்லூரிகள், பல்கலைக்கழகங்களில் தலித் பழங்குடியினர் மாணவர்கள் மற்றும் பெண்கள் ஆகிய மூன்று பிரிவினரும் சேரும்போது அவர்களிடம் இருந்து சேர்க்கை கட்டணம் வசூலிக்க வேண்டாம் எனவும் முடிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த அறிவிப்பு பிப்ரவரி நான்காம் தேதி வரை அமலுக்கு வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழக சட்டத்துறை செயலாளர் ஜெயச்சந்திரன் அப்பதவியிலிருந்து மாற்றப்பட்டுள்ளார். ஜெயச்சந்திரன் கடந்த மூன்று ஆண்டுகளாக சட்டத்துறை செயலராக பணியாற்றி வந்தார். தற்போது அவர் அப்பதவியிலிருந்து விடுவிக்கப்பட்டு திருவள்ளூர் மாவட்ட நீதிபதியாக நியமிக்கப்பட்டுள்ளார். சட்டத்துறை கூடுதல் செயலராக இருக்கும் பூவலிங்கம் செயலாளர் பதவியை கூடுதலாக கவனிப்பார் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது.
காஞ்சிபுரம் அருகே வீட்டில் தனியாக இருந்த பெண்ணை கத்தி முனையில் மிரட்டி நகை பறிக்கப்பட்ட சம்பவம் அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. தாம்பரம் அடுத்த செம்பாக்கத்தைச் சேர்ந்த வங்கி ஊழியரின் மனைவி சுகன்யா வீட்டில் தனியாக இருந்துள்ளார். அப்போது வீட்டிற்குள் நுழைந்த மர்ம நபர்கள் இரண்டு பேர் சுகன்யாவை கத்தி முனையில் மிரட்டி கைகால்களை கட்டி போட்டுள்ளனர். அதனைத் தொடர்ந்து கொள்ளையர்கள் வீட்டிலிருந்த பத்து சவர நகைகளை கொள்ளையடித்துச் சென்றுள்ளனர். இது தொடர்பாக சேலையூர் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். ஜாதி அடையாளங்களுடன் பள்ளி கல்லூரிக்கு வரும் மாணவர்கள் மீது சட்டப்படியான நடவடிக்கை எடுக்கப்படும் என நெல்லை மாவட்ட ஆட்சியர் கருணாகரன் தெரிவித்துள்ளார். நெல்லையில் பள்ளி தலைமை ஆசிரியர்கள் கூட்டம் நடைபெற்றது. அதில் மாவட்ட ஆட்சியர், காவல் உதவி ஆணையர் உள்ளிட்ட அதிகாரிகள் கலந்து கொண்டனர். அப்போது பேசிய மாவட்ட ஆட்சியர் கருணாகரன், பள்ளி கல்லூரி மாணவர்கள் தங்களின் ஜாதிகளை அடையாளம் காட்டும் வண்ணம் வருவதாகவும் இதனால் பல ஜாதி மோதல்கள் ஏற்பட்டு வருவதாகவும் தெரிவித்தார். இதனை தடுக்கும் வகையில் ஜாதி ரீதியிலான அடையாளங்களோடு வருபவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தெரிவித்தார். முறையாக ஓய்வூதியம் வழங்காததை கண்டித்து தமிழ்நாடு அரசு போக்குவரத்து ஓய்வு பெற்ற ஊழியர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடியில் போராட்டத்தில் ஈடுபட்ட அவர்கள் அரசுக்கு எதிராக கோஷங்களை எழுப்பினார்கள். மேலும் தங்களுக்கு வழங்க வேண்டிய ஓய்வூதியத்தை உடனடியாக வழங்க வேண்டும் என்றும் அவர்கள் கோரிக்கை விடுத்தனர். இதில் ஏராளமான ஓய்வு பெற்ற போக்குவரத்து ஊழியர்கள் கலந்து கொண்டனர். தர்மபுரியில் கணவர் மற்றும் கணவர் குடும்பத்தினர் வரதட்சணை கேட்டு கொடுமைப்படுத்துவதாக இளம் பெண் ஒருவர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். பாலக்கோடு அருகே அனுமந்தபுரம் பகுதியைச் சேர்ந்தவர் சக்தி, அவரது மனைவி எழிலரசி.
இவர்களுக்கு பத்து மாதத்தில் ஒரு குழந்தை உள்ள நிலையில் கணவரின் குடும்பத்தார் வரதட்சணை கேட்டு எழிலரசியை கொடுமைப்படுத்துவதாக தெரிகிறது. மேலும் தம்மையும் தனது குழந்தையையும் எரித்துக் கொள்ள முயன்றதாகவும் அந்த பெண் சேலம் சரக டிஐஜி வித்யா குல்கர்னியிடம் புகார் அளித்திருக்கிறார். அரக்கோணத்தில் குடோனில் பதுக்கி வைக்கப்பட்டிருந்த நான்கு டன் செம்மரக்கட்டைகள் பறிமுதல் செய்யப்பட்டது. வேலூர் மாவட்டம் பருத்திப்புத்தூரில் தனியாருக்கு சொந்தமான மசாலா பொருட்கள் கிடங்கில் செம்மரம் பதுக்கி வைக்கப்பட்டிருப்பதாக வனத்துறையினருக்கு தகவல் கிடைத்தது. இதையடுத்து அங்கு சென்று ஆய்வு மேற்கொண்ட வனத்துறையினர் சுமார் நாற்பது லட்சம் மதிப்புள்ள செம்மரக்கட்டைகளை பறிமுதல் செய்தனர். இதுகுறித்து வழக்கு பதிவு செய்து குடோன் உரிமையாளரை வலைவீசி தேடி வருகின்றனர்.
சேலத்தில் ரயில் தண்டவாளத்தில் மது அருந்திக் கொண்டிருந்தவர்கள் மீது ரயில் மோதியதில் வாலிபர் ஒருவரின் கால்கள் இரண்டு துண்டிக்கப்பட்டது. சேலம் பொன்னாமாப்பேட்டை பகுதியில் உள்ள ரயில் தண்டவாளத்தில் அமர்ந்த இரண்டு பேர் மது அருந்தியுள்ளனர். அப்போது சேலம் நோக்கி சென்ற பயணிகள் ரயில் வருவதைக் கண்ட அவர்கள் தப்ப முயன்றுள்ளனர். அப்போது அதில் ஒருவரின் மீது ரயில் மோதியதில் அவரின் இரண்டு கால்களும் துண்டிக்கப்பட்டுள்ளது. உடனடியாக அங்கு விரைந்து வந்த போலீசார் விபத்தில் பாதிக்கப்பட்டவரை மீட்டு சேலம் அரசு மருத்துவமனையில் சேர்த்தனர். மேலும் இதுகுறித்து வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
ஆம்பூர் அருகே விதிமுறைகளை மீறி மணல் அள்ளுவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து பொதுமக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். வேலூர் மாவட்டத்தில் உள்ள தோட்டாளம் பாலாற்று பகுதியில் அரசு மணல் குவாரி செயல்பட்டு வருகிறது. அதில் அரசு நிர்ணயித்த அளவை விட அதிக அளவில் முறைகேடாக மணல் அள்ளப்படுவதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். எனவே தங்கள் பகுதியில் மணல் அள்ளக்கூடாது என்று கூறி மணல் அள்ள வந்த டிராக்டர்களை தடுத்து நிறுத்தி கிராம பொதுமக்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரியில் கொலை கொள்ளைகள் அதிகமாக நடப்பதாகவும் முதலமைச்சர் தொகுதியை தவிர மற்ற தொகுதிகள் வளர்ச்சி அடையவில்லை என்று முன்னாள் மத்திய அமைச்சர் நாராயணசாமி குற்றம் சாட்டியுள்ளார். புதுச்சேரி அரசு மற்றும் மத்திய அரசின் நிர்வாகத்தை கண்டித்து சட்டசபையை முற்றுகையிடுவதற்காக காங்கிரஸ் கட்சியினர் பேரணியாக சென்றபோது தடுத்து நிறுத்தப்பட்டனர். அப்போது பேசிய நாராயணசாமி இந்த குற்றச்சாட்டுகளை தெரிவித்தார். காங்கிரசாரின் இந்த பேரணியால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. இலங்கை அகதிகளுக்கு எக்காரணம் கொண்டும் இந்திய குடியுரிமை வழங்கப்பட மாட்டாது என்று பாஜக தேசிய பொதுச் செயலாளர் முரளிதர ராவ் தெரிவித்துள்ளார். வேலூரில் நடைபெற்ற கட்சி கூட்டம் ஒன்றில் கலந்து கொண்ட போது அவர் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், இலங்கையில் பதிமூன்றாவது சட்ட திருத்தத்தை அமல்படுத்துவது தொடர்பாக அனைத்து முயற்சிகளும் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் தமிழகத்தில் உள்ள இலங்கை அகதிகள் திருப்பி அனுப்பப்படுவார்கள் என்று தெரிவித்தார். மேலும் இது தொடர்பாக நடைபெற்ற கூட்டத்தில் தமிழகத்தில் இருந்து எந்த அதிகாரிகளும் கலந்து கொள்ளாதது துரதிருஷ்டவசமானது என்று கூறிய அவர், இலங்கை அகதிகளுக்கு எக்காரணம் கொண்டும் இந்திய குடியுரிமை வழங்கப்பட மாட்டாது என்று தெரிவித்தார். சொத்து தகராறு காரணமாக சொந்த வீட்டையே கொளுத்திய குற்றவாளிக்கு பத்து ஆண்டு சிறை தண்டனை வழங்கி நீதிமன்றம் உத்தரவிட்டது. அரியலூர் மாவட்டம் அழகாபுரத்தைச் சேர்ந்த வெங்கடேசன் இரண்டாயிரத்து பனிரெண்டாம் ஆண்டு சொத்து தகராறு காரணமாக தனது சொந்த வீட்டையே தீயிட்டு கொளுத்தினார். இதில் பல லட்சம் மதிப்பிலான பொருட்கள் எரிந்து நாசமானதாக குற்றம் சாட்டி அவரது தங்கை நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். இந்த வழக்கில் குற்றவாளி வெங்கடேசனுக்கு பத்து ஆண்டு சிறை தண்டனையும் ஐந்தாயிரம் ரூபாய் அபராதம் வழங்கி அரியலூர் கூடுதல் நீதிமன்ற நீதிபதி குணவதி உத்தரவிட்டார். திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் அருகே மரம் விழுந்து ஒருவர் உயிரிழந்தார். மேல்மலை பகுதியில் உள்ள கிளாவரையில் தனியார் காட்டில் மரம் அறுக்கும் பணியில் அறுபது தொழிலாளர்கள் ஈடுபட்டு வருகின்றனர். அங்கு பணி நடைபெற்றுக் கொண்டிருந்த போது ஒரு மரம் முறிந்து ராமர் என்பவர் தலையில் விழுந்தது. இதில் பலத்த காயமடைந்த ராமர் சம்பவ இடத்தில் உயிரிழந்தார். இது தொடர்பாக சக ஊழியர்கள் கொடுத்த புகாரை தொடர்ந்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள்.
புற்றுநோய் தாக்குதல் அபாயத்தில் பெண்கள் முதலிடத்தில் இருப்பதாக புள்ளி விவர ஆய்வில் கண்டறியப்பட்டுள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு நடத்தப்பட்ட கணக்கெடுப்பின்படி ஐந்து லட்சத்து முப்பத்தி ஏழாயிரம் பெண்களும் நான்கு லட்சத்து எழுபத்தி ஏழாயிரம் ஆண்களும் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு மருத்துவ சிகிச்சை பெற்று வந்தனர். இதற்கிடையே கடந்த நான்கு ஆண்டுகளாக அறுபத்தி இரண்டு முதல் அறுபத்தைந்து சதவீத வரையில் பெண்கள் புற்றுநோயால் பாதித்த போதிலும் முப்பத்தி ஐந்து முதல் முப்பத்தி எட்டு சதவீதம் என்ற அளவில் ஆண்கள் இந்நோய்க்கான சிகிச்சை பெற்றுள்ளதாகவும் ஆய்வில் கூறப்பட்டுள்ளது.
தென்கொரியாவில் ஐந்து பேரை கொன்ற ராணுவ வீரருக்கு அந்நாட்டு நீதிமன்றம் மரண தண்டனை வழங்கியுள்ளது. தென்கொரியாவில் எல்லை பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு இருந்த லிம் என்ற ராணுவ வீரர் கடந்த ஆண்டு ஜூன் மாதம் திடீரென ஏற்பட்ட தகராறில் ஐந்து சக ராணுவ வீரர்களை துப்பாக்கியால் சுட்டும் வெடிகுண்டுகளை வீசி எறிந்தும் கொலை செய்தார். மேலும் தன்னைத்தானே சுட்டுக் கொன்று தற்கொலைக்கு முயன்றார். இது தொடர்பான வழக்கு தென்கொரிய ராணுவ கோர்ட்டில் நடந்து வந்தது. வழக்கை விசாரித்த நீதிபதி ஐந்து பேரை சுட்டுக் கொன்ற ராணுவ வீரருக்கு மரண தண்டனை விதித்து தீர்ப்பு கூறினார். குரோஷிய சுதந்திர போரின் போது செர்பியாவோ அல்லது குரோஷியாவோ இனப்படுகொலை செய்யவில்லை என்று திகக் நகரில் உள்ள சர்வதேச நீதிமன்றம் தீர்ப்பளித்திருக்கிறது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூறுகளின் ஆரம்பத்தில் குரோஷியாவுக்கும் செர்பியாவுக்கும் இடையே நடைபெற்ற தாக்குதல்களில் இருபதாயிரத்துக்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டனர். இந்த வழக்கில் இரு தரப்புகளும் குற்றங்களை இழைத்திருந்தாலும் நீதிமன்றத்தில் இரு தரப்புகளும் பரஸ்பரம் எழுப்பிய இனப்படுகொலை குற்றச்சாட்டுகளை நிரூபிக்க தவறிவிட்டன என்று நீதிபதி தெரிவித்தார். இதனால் இந்த பிரதேசங்களில் அமைதியை ஏற்படுத்த இரு நாடுகளும் ஒத்துழைக்க வேண்டும் என்றும் நீதிபதி அறிவுறுத்தியிருக்கிறார். தீவிரவாதிகளால் பிடிக்கப்பட்ட ஜோர்டானிய விமானி உயிரோடு எரித்துக் கொல்லப்படுவதை காட்டும் வீடியோ தற்போது இணையதளத்தில் வெளியாகியுள்ளது. ஒரு கூண்டில் வைக்கப்பட்டிருந்த விமானி முவாத் கசாஸ்வே தீயால் விழுங்கப்படுவதை காட்டும் ஒரு வீடியோ வெளியாகியுள்ளது. ஆனால் இது தொடர்பாக அதிகாரப்பூர்வ தகவல்கள் ஏதுமில்லாத நிலையில் இந்த வீடியோ இஸ்லாமிய அரசின் பிரச்சார தளம் என்று நம்பப்படும் ஒரு ட்விட்டர் தளம் வழியாக வெளியிடப்பட்டிருக்கிறது. ஜப்பான் நாட்டைச் சேர்ந்த இரு பிணை கைதிகளை தீவிரவாதிகள் அடுத்தடுத்து கொன்ற நிலையில் இந்த சம்பவம் நிகழ்ந்திருப்பது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கேரளாவில் நடைபெற்று வரும் தேசிய விளையாட்டுப் போட்டியில் தமிழக அணி நான்காவது தங்கப்பதக்கத்தை வசமாக்கியுள்ளது. பளுதூக்கு போட்டியில் காமன்வெல்த் தங்கப்பதக்க வீரர் சதீஷ் சிவலிங்கம் தங்கம் வென்று அசத்தினார். இதில் எழுபத்தி ஏழு எடை பிரிவில் சத்தீஸ்கர், ஹரியானா மற்றும் மேற்கு வங்க வீரர்களும் தமிழக வீரர் சதீஷ் சிவலிங்கம் பலபரீட்சை நடத்தினார். மற்றொரு தமிழக வீரரான சந்தானசாமியும் இறுதிச் சுற்றுக்கு முன்னேறியிருந்தார். இறுதியில் சதீஷ் சிவலிங்கம் ஒட்டுமொத்தமாக முன்னூற்றி ஏழு கிலோ எடையை தூக்கி தங்கப்பதக்கம் வென்றார். பதக்கப்பட்டியலில் சர்வீஸ் எஸ்சிபி முதலிடத்திலும் ஹரியானா இரண்டாவது இடத்திலும் இருப்பது குறிப்பிடத்தக்கது.
और इसी के साथ ही खूबसूरती के साथ एक सौ इकहत्तर किलोग्राम वजन उठाने में कामयाब रहे क्लीन एंड जर्क में, और इसके साथ स्वर्ण पदक में और को बहुत ही बखूबी के साथ बहुत ही शानदार तरीके से अपने नाम का।
கேரளாவில் நடைபெற்ற முப்பத்தைந்தாவது தேசிய விளையாட்டுப் போட்டியின் துவக்க விழா நிகழ்ச்சிக்கு நடிகர் மோகன்லாலின் லாசிய லாசிசம் என்ற இசைக்குழு ஒப்பந்தம் செய்யப்பட்டது. அந்த நிகழ்ச்சியில் படுமோசமாக பாடியதாலும் அசல் பாடலை பின்னணியில் ஓடவிட்டு அதற்கு வாயசித்து பட்டவர்த்தமாக தெரிந்ததாலும் லாலிசம் இசைக்குழுவிற்கு எதிராக கடுமையான விமர்சனங்கள் எழுந்தது. இதைத் தொடர்ந்து இந்நிகழ்ச்சிக்காக தாங்கள் பெற்ற ஒரு கோடியே அறுபத்தி மூன்று லட்சம் பணத்தை திரும்பித் தர தயாராக உள்ளதாக அரசிடம் நடிகர் மோகன்லால் மின்னஞ்சல் அனுப்பியுள்ளார்.